நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பண்ணை நிலங்க. ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டின் விலை 95,000. நீர்வளம், குடியிருப்புகள் மற்றும் தொழிற்சாலை அமைந்த இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பண்ணை வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்திற்கு தனிப்பட்டாவும் தனி சப்டிவிஷனும் இருக்குது. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடத்தினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை பார்த்ததுக்கப்புறம் இந்த இடத்தினுடைய ஃபுல் அட்ரஸை பார்க்கலாங்க. மொத்தமாக 32.36 சென்ட் இடம் இருக்குது. நீர்வளம், தொழிற்சாலை மற்றும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டவுனில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது பண்ணை நிலம், தனிப்பட்டா மற்றும் தனி சப்டிவிஷன் இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை 95,000. இடத்திற்கு ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் நம்பியூர் தாலுக்கில் நம்பியூர் டு புளியம்பட்டி ரோட்டில் டவுனில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோடுக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. ஓனாக்குட்டை, எல்லப்பாளையம், இருக்காலூர் மற்றும் பழைய ஐயம்பாளையம் 4 ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.